நேரம் லண்டனில் சரியாக 6:32. ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரத்தோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் திங்கட்கிழமை மற்றும் நேற்றைய செய்திகளுடன் இணைய வரும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள், நகுலவதி தில்லைத்தவன் அவர்கள் மற்றும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் அத்தனை உறவுகளையும் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வாருங்கள். நன்றி. திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்ற நகுலவதி தில்லைத்தவன் அவர்கள், தொடர்ந்து புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் இன்றைய செய்திகளுடன் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 179உடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து லண்டன் டென்மார்க் செய்தி. முதலில் டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரமான கோப்பன்ஹேகனில் போலீசார், அதாவது தலைநகரில் போராட்டத்தின் போது போலீசார் காவல்துறையினர் கிரேடா துன்பர் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். 20 பேர் கொண்ட ஒரு குழு ஆர்ப்பாட்டம் பாலஸ்தீனத்துக்காக செய்யும் பொழுது டெனிஸ் பல்கலைக்கழகத்துக்குள் 3-4 பேர் புகுந்த நிலையில் அவர்களை 6 பேரை கைது செய்திருக்கிறது. இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட PwC நிறுவனத்தினால், அதாவது இங்கிலாந்தில் மிகச் சிறப்பாக வாழக்கூடிய நகரங்களாக 10 நகரங்களும் சிறப்பாக வாழ முடியாத நகரங்களாக 10 நகரங்களை தெரிவு செய்திருக்கிறது. அதற்கு 12 காரணங்களை கொண்டுதான் இந்த நகரத்தை நல்லது கூடாது என்று தெரிவு செய்திருக்கிறது. இது வாழ்வதற்கு சிறந்த நகரமாக பிளிமூத் என்ற நகரம் முதலிடமாக நிற்கின்றது. அதேபோல் வாழ முடியாத நகரங்களின் பட்டியலில் பிரபலமான பெரிய நகரங்கள், அதாவது மேர்பிங்காம், மான்செஸ்டர், என் லண்டனும் கூட அந்த 10 நகரங்களில் ஒன்றாக வந்திருக்கிறது. மேலும் பிரித்தானியா வானிலை அலுவலகம் மெட் ஆபீஸ் மற்றும் பிற ஆய்வுக்கூடங்களும் தெரிவித்திருக்கிறது. இப்போது லண்டனில் 13ஆம் தேதி இந்த மாதம் 9ஆம் மாதத்தில் வரப்போகிற காலநிலை 0 பகைக்கு கீழாக குறையும் என்று கணித்திருக்கிறார்கள். இதனால் இந்த உறைநிலை ஏற்படும் போது இதனால் பல பருவ மாற்றங்கள் ஏற்பட்டு பல தீங்கான விளைவுகள் ஏற்படும் என தெரிவித்திருக்கிறது. மேலும் HMS என்ற குயின் எலிசபெத் விமானம் தாங்கி கப்பலுடன் இரவு பறக்கும் போது, அதாவது விமானம் மேலாக பறக்கும் போது பயிற்சியின் போது அந்த MK4 helicopter ஒன்று தவறி விழுந்ததினால் அதில் ஒரு பயணி ஒருவர், அதாவது அந்த வாகனத்தை ஹெலிகாப்டர் ஓட்டி வந்த விமானி ஒருவர் அந்த இடத்திலேயே உயிர் இழந்திருக்கிறார் என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. 20 வயதுடைய நபர் ஒருவர் கில்பன் என்ற இடத்தில் துப்பாக்கியால் சுட்டு இறந்திருக்கிறார். இது இரவு 11:50 அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றது சென்ற புதன்கிழமை அன்று நடுச்சாமத்தில். இது பற்றி போலீசார் விசாரித்து வருகிறார்கள். மேலும் பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் கலவரத்தின் போது, சென்ற மாதம் நடந்த கலவரத்தின் போது தீ வைத்ததாக ஒரு நபருக்கு 9 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறார். அதாவது 4/8 அன்று வடக்கு இங்கிலாந்தில் தீ வைத்த சம்பவத்துக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 2 ரயில்கள், அதாவது 22ஆம் ஆண்டு அண்டர் கிரவுண்ட் ஒன்றில் விபத்து ஏற்படும் போது ஒரு பெண் ஒருவருக்கு கால் கைகளை இழந்திருக்கிறார். இவர் கிளிமஞ்சாரோ மலையில் ஏறிய முதல் பெண். இவர் 2 செயற்கை கருவிகளை பூட்டி வைத்திருக்கும் பெண் என்ற பெருமையை இப்போது பெற்றிருக்கிறார் என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் கவுன்சில்களின் அறிக்கையின்படி வெஸ்ட்மினிஸ்டர் கால் பகுதியில் மேற்பட்ட ஆரம்ப பள்ளி இடங்கள் காலியாக இருப்பதாகவும் மாணவர்களின் எண்ணிக்கை வரவு குறைவாக இருப்பதாகவும் இதனால் நிதி தாக்கங்கள் குறித்து வெஸ்ட்மினிஸ்டர் சிட்டி கவுன்சில் எச்சரித்துள்ளது என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் BBC செய்திக்கு அளித்த பேட்டியின் போது இந்த குளிர்காலத்தில் வயது வந்தோர்களுக்கு அளிக்கப்படும் வெப்பமாக்குறதுக்காக அதற்கு கொடுக்கப்படும் எரிபொருளுக்கு மானியத்தை இப்போது நிப்பாட்ட போவதாக அவர் அந்த பேட்டியின் போது தெரிவித்திருக்கிறார். இதற்காக நாளைய தினம் செவ்வாயன்று பாராளுமன்றத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடக்க இருக்கிறது. இது ஓமா இல்லையா என்று. எனினும் பிரதமர் கியஸ்டாமர் அவர்கள் அதற்கு எதிர்த்து வாக்கு இடுபவர்களுக்கு கடும் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் M25 நெடுஞ்சாலையில் நேற்றைய தினம் அதிகாலை 4 மணி அளவில் காட்டோன் பகுதியில் 2 பேர் நின்றிருந்த போது, அதாவது அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்தில் நின்றிருந்த போது வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வந்து அவர்களை மோதியது. அதில் ஒருவர் இன்றைய தினம் வைத்தியசாலையில் இறந்திருக்கிறார், மற்றவர் வைத்தியசாலையில் இருக்கிறார். இவற்றை காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். மேலும் வைத்தியர் ஒருவர் 721 சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறார். அது இந்த சத்திர சிகிச்சை எல்லாம் தவறாக சத்திர சிகிச்சை செய்ததனால் அவர்கள் பெரும் வலியுடன் தான் அந்த பிள்ளைகள் இருப்பதாகவும், அதில் ஒரு பிள்ளை நடக்க முடியாத காலம் முழுக்க நடக்க முடியாமையும் ஏற்பட்டு இருப்பதாகவும், இதில் 39 சிறுவர்களை மீள்பரிசீலனை செய்த போது அவர்களுக்கு வலி இருப்பதாகவும் மற்றும் அந்த புண்கள் ஆறாமல் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த வைத்தியர் இப்போது துபாயில் பிரபலியமான வைத்தியராக பணிபுரிவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் வரும் வரை சந்திக்கும் வரை விடைபெறுபவர்கள் நகுலவதி தில்லைத்துவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். நாகை கப்பல் சேவை. நாகப்பட்டினம் காங்கேசன்துறைக்கு சேவையில் ஈடுபடும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை இம்மாதம் 21ஆம் திகதிக்கு பின்னர் வாராந்தம் 4 நாட்கள் சேவையில் ஈடுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கப்பலுக்கு போதிய பயணிகள் முன்பதிவு இல்லாததால் வாரத்தில் 3 நாள் மட்டுமே இயக்கப்படும் என்றும் கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
ஜெனீவா விஜயம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடருக்காக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜா உட்பட சங்கத்தின் பிரதிநிதிகள் நேற்று ஜெனீவாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். அரச ஊழியர்களுக்கு எச்சரிக்கை. விடுமுறையில் வெளிநாடுகளுக்கு சென்ற அரச ஊழியர்கள் உரிய தினத்தில் கடமைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் சேவையிலிருந்து விலகிச் சென்றதாக கருதப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் சுற்று நிரூபம் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பண்டை கால பொருட்கள் கண்டெடுப்பு. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சோழ மண்டல குளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பண்டைய பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சோழர்கள் மற்றும் அதற்கு முந்தைய கால தமிழர்களால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதியாக கருதப்படும் இப்பகுதியிலே இவை கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. 6 பேர் கைது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து மோட்டார் சைக்கிள்களில் சிலிண்டர்களை கட்டி பேரணியாக செல்வதற்கு தயாராக இருந்த 6 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார் என அறிய வந்துள்ளது. ஆரம்பமானது 57வது கூட்டத்தொடர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இன்று இலங்கை தொடர்பாக ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிக்கை மீதான விவாதம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்பு கூறுதல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தலைப்பிலான 51(1) தீர்மானத்தில் தற்போது வரையிலான உள்நாட்டு மனித உரிமைகள் நிலைமைகள் தொடர்பாக விவாதிக்கப்படுகின்றது. போதைப் பொருட்கள் மீட்பு. கடந்த சில மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கடல் மார்க்கமாக கொண்டு வரப்பட்ட 15,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்தது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 15,491 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. வானிலை அறிவிப்பு. நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது காணப்படும் மழையுடனான வானிலையில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் சற்று அதிகரிப்பை ஏற்படுத்தலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று 2024ஆம் ஆண்டு ஆவணி மாதம்.
அது திங்கள் பொழுதுக்கான செய்திகளுடன் இடம்பெற்றிருந்தது. நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைந்திருந்த நேரம். தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். இனிய மாலை உற்சாக வணக்கம், வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழிக்கு கல்விக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய விசேட தினமாக கருதி 14ஆம் தேதி சனிக்கிழமை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு கட்சி மேற்கொண்ட தீர்மானத்தில் எந்தவித ஐயமும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டி ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். மக்கள் பிரச்சனைக்காக சாதிய சமதவாத சக்திகள் தவிர எந்த சக்திகளோடும் இணைவோம் என்று தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கல்வித்தரத்தில் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என பெருமிதம் அடைவதாக அறிவித்துள்ளனர். உலகின் ஏழ்மையான நாடுகளில் ஒன்று கிழக்கு தீமோர் ஆகும். அல்ஜீரிய நாட்டின் அதிபராக டெபோன் மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். காசா பகுதியில் 4,60,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து அளிக்கப்பட்டு இருப்பதாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் அதிக விடுமுறை எடுத்த ஜனாதிபதி என்கின்ற அவப்பெயரை ஜோ பைடன் பெற்றுள்ளார். 4 ஆண்டு பதவி காலத்தில் 532 நாட்கள் விடுப்பு எடுத்துள்ளார். 81 வயதான ஜோ பைடன் 1326 நாட்கள் ஆகிவிட்டதாகவும் நியூயார்க் போஸ்ட் தெரிவித்துள்ளது. அதில் 794 நாட்கள் மட்டுமே பணியாற்றிய நிலையில் 40% விடுமுறை எடுத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. அமெரிக்கா, இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் இணைந்து குவாட் அமைப்பை ஏற்படுத்தியுள்ளன. குவாட் அமைப்பின் 2024ஆம் ஆண்டு மகாநாடு இந்தியாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதிபர் ஜோ பைடன் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் இந்த ஆண்டு மகாநாடு இந்தியாவுக்கு பதிலாக அமெரிக்காவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இளம்பெண் ஒருவர் தன் தலையில் சிசிடிவி கேமராவுடன் உலாவரும் காட்சிகள் அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நாடான நைஜீரியாவில் நைஜர் மாகாணத்தில் உள்ள அககி நகரில் விபத்து இடம்பெற்றுள்ளது.
நைஜீரியாவில் எரிபொருள் கொள்கலன் வாகனம் ஒன்று மற்றொரு வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் 48 பேர் பலியாகி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள நாடான நைஜீரியாவில் நைஜர் மாகாணத்தில் அககி நகரில் இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. பிலிப்பைன்ஸில் உருவான யாகி சூறாவளி சீனாவை தொடர்ந்து வியட்நாமையும் தாக்கியுள்ளது. நோர்வே விஞ்ஞானிகள் சிலர் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர்கள், அதாவது 5.6 பில்லியன் மக்கள் கடுமையான இயற்கை சீற்றங்களை எதிர்கொள்வார்கள் என்று மதிப்பிட்டுள்ளனர். தொடர்வது விளையாட்டு செய்திகள். இந்திய டெஸ்ட் அணியின் துணை அணித்தலைவர் பதவியிலிருந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரித் பும்ரா தவிர்க்கப்படுவது குறித்து விவாதங்கள் எழத் தொடங்கியுள்ளது. இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து அணியின் மூத்த ஆல்ரவுண்டர் மொயின் அலி சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 10 ஆண்டுகால கிரிக்கெட் வாழ்க்கைக்கு பின் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் வீரர் ஆலி போப் அவரும் கிரிக்கெட் வரலாற்றில் புதிய சாதனை படைத்து அசத்தியுள்ளார். இந்திய டெஸ்ட் அணியின் துணை பதவியில் இருந்து இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி தலைவர் ஆலி போப் சதம் அடித்து அசத்தியுள்ளார். இது மட்டுமன்றி டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் புதிய மைல்கல்லை அடைந்துள்ளார். உருகுவை சேர்ந்த புகழ்பெற்ற கால்பந்து வீரர் லூயிஸ் சுவாரஸ் சர்வதேச கால்பந்தில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 17 ஆண்டுகள் நீடித்த அவரது மாபெரும் சர்வதேச வாழ்க்கைக்கு முடிவு வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. பல செய்திகளாக உற்சாக குரலோடு இணைத்திருந்தார் செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கு நிறைந்த நல் வாழ்த்துக்களை கூறியபடியே நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான செய்திகள் மற்றும் மன்னிக்கவும், திங்கள் செவ்வாய்க்கான செய்திகள். அது எல்லாவற்றையும் இன்றைய பொழுது இணைத்திருந்தோம். செய்திகளுடன் இணைந்த எல்லா தொகுப்பாளர்கள் செய்தியாளர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களும். வணக்கம்.